வணக்கம். நாங்கள் தான் sarakku படத்தில் ஒர்க் பண்ண முக்கியமான டெக்னீஷியன். இவர் எங்கள் டைரக்டர் திரு ஜெயக்குமார் சார், எங்கள் அண்ணன் கோதண்டம் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கோம். அந்த படத்தோடைய வசனகர்த்தா எழுச்சூர் அரவிந்தன் தான். sarakku படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்கிறத விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது. அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தர்றதுக்கு நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். டாஸ்மார்க் என்று சொல்லப்படும் மதுக்கடைகளால் நடக்கிற குழப்பங்களை, அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்து காட்டுது. டாஸ்மார்க் என்ற மதுக்கடைகள் அரசாங்கம் மது விற்கக்கூடாது, அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த sarakku படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கியே எங்களுடைய வசனங்கள், எங்களுடைய இயக்கம், எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாங்கள் இதில் முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பதினேழு வயசு பையன் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு பதிமூணு வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான். அப்போ ஏன் மதுக்கடைகள் வேணான்னு போராடுறது இல்லை? என்ன சிக்கல் அவங்களுக்கு அதில்? ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு ஐம்பதாயிரம் கையெழுத்தோ ஒரு லட்சம் கையெழுத்தோ வாங்குறீங்க. ஒரு குழந்தை தன் தகப்பன் குடிகாரனா இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா மதுக்கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கையெழுத்து கேட்டு வர்றது இல்லையே, என்ன காரணம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த sarakku படம்.
சரி, இப்ப நீங்க மதுக்கடை மூடுனா கள்ள கள்ளச்சாராயம் வ- வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனால கவர்மெண்ட்
இப்போவும் கள்ளச்சாராயம் வருதுன்னு நாங்கள் இந்த படத்தில் ஒரு வசனம் இருக்கு. இப்போ சமீப காலத்தில் மதுக்கடைகள் திறந்தே இருந்தது. நம்ம இப்போ சமீப காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இல்ல, அது அதிகமாயிடும் ஆஹ், காரணத்துக்காக.
அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம், அதை தடுக்க தானே காவல்துறை, அதை தடுக்க தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க. கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து காரணம் சொல்லி தப்பிச்சுக்க முடியுமா?
சரி, நீங்க அதை அதை காரணமா காட்டலையே. நீங்க அமேசான்ல வில்லு வித்து கொடுங்க அப்படின்றீங்களே.
அது நாங்கள் நகைச்சுவைக்காக எண்டில் வந்து நாங்கள் அரசாங்கம் வந்து இல்லை இல்லை அரசாங்கம் வந்து நாங்கள் இப்படி வந்து போராடினோம்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சி அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுங்கிறத நாங்கள் சட்டையர் பண்ணி
இல்லை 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 இருங்க சார்.
உண்மையாலுமே அரசாங்கம் இப்ப நடக்கிற அரசாங்கத்தை கொ- சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
ஸ்டாலினை தான் காமிச்சிருக்கீங்களா?
இந்த இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்லை, இதுக்கு முந்திருக்க அரசாங்கமும் யாரெல்லாம் இதை விற்றாங்களோ, யாரெல்லாம் இதுக்கு ஆதரவு தந்தாங்களோ அத்தனை அரசாங்கத்தையும் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம்.
எல்லா அரசாங்கமும் அப்படி தான் இருக்குது.
இப்போ
சார், நீங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர்ன்றீங்க சரிங்களா? ஆனா வந்து தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் தான் இருக்கு தவிர சாராயமும் மது கடையும் கிடையாது சரிங்களா? ஏன் வந்து நீங்க ஒரு இவ்வளவு போல்டா வந்து ஸ்டாலினே குறை சொல்றீங்க? மத்த அரசாங்கம் இருங்க சார், அரசாங்கத்தையும் நம்ம குறை சொல்றோம், அரசாங்கத்தையும் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
இது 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 கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கிற விஷயத்தை சொல்லாமே
இல்லை இல்லை இந்த sarakku படம் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்ப நாங்கள் எடப்பாடியை குறை சொல்றதா நீங்க சொல்லியிருப்பீங்க.
சார். நான் குறை இல்லை, டாஸ்மார்க் ஏன் சொல்லலன்னு கேட்கிறேன்.
ஏன்னா இல்லை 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 டாஸ்மார்க்கா தான் சொல்றோம் நாங்கள் வந்து.
இல்லையா, அதுல எந்த டைலாக்லயும் டாஸ்மார்க் வரல, ரைட்டிங்லயும் வரல.
ஐயா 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 இருங்க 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 இருங்க.
இல்லை அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க சென்சார்ல.
சென்சாரில் வந்து டாஸ்மாக்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால் எல்லாமே டாஸ்மாக்கெல்லாம் எடுத்துட்டு ஒயின் ஷாப்பு மதுக்கடைன்னு மாற்றிருக்கோம்.
இந்த வார்த்தையை வந்து உபயோகிக்கக்கூடாது, மாத்திருக்கோம்
முன்ன இருந்தது வந்து டாஸ்மாக்குன்னு தான் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இடத்துல டாஸ்மாக்குன்னு வரும். போர்டில் பிடிச்சிருப்பாங்கல்ல, அதில் கூட டாஸ்மாக்னு இருந்தால் அதை கூட அழித்து வச்சுருக்கோம்.
அதுதான் அழிச்சு வச்சிருக்கீங்க. ஏன் எதனால அவ்வளோ வந்து உங்களை டைப் பண்ணாங்களா?
சென்சார்.
சென்சார் டைட்டு தான்.
ஏன் சி- அந்த தமிழ்நாடு சிஎம் அவ்வளவு போல்டா சொல்லிருக்கீங்க, அதெல்லாம் வந்து விட்டாங்க.
இல்லை, நீங்கள் தமிழ்நாடு சிஎம் சிஎம் வேணும்ட்டே சொல்ல
சிஎம் சொல்லாதீங்க,
இல்லை இல்லை
ப்ளீஸ்.
தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, தப்பு தப்பு.
நாங்க
அவர் திரைப்படத்தில் ஒரு காட்சி அமைப்பு தான் அது, தவிர நீங்கள் அதை மாத்துறீங்க.
இல்லை இல்லை இல்லை
இவரை சரி டைரக்டர் நீங்கள் மாத்துறீங்க, தப்பு.
டைலாக் டைலாக் அவருக்கு தானே வருது.
இல்ல சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுல தான் கொடுத்துருக்காங்க.
சரி, இல்ல இல்ல தமிழ்நாடு சிஎம் சொல்லல.
சரி சொல்லுங்க, இருங்க, ஒருத்தரா கேளுங்க, ஒருத்தரா ஒருத்தரா கேளுங்க.
அவர் தான் சொல்லியிருக்காங்க.
சரி கேளுங்க.
ஆயிரம் ரூபாய் வந்து பெண்களுக்கு தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பஸ் இலவசம் தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்படி அப்ப நாங்க யாரை சார் மென்ஷன் பண்ணி பாக்குறது?
சரி சரி.
எந்த சிஎம் மென்ஷன் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
ஃபேனு, சைக்கிள் இதெல்லாம் யார் கொடுத்தது? லேப்டாப் யார் கொடுத்தது?
அதையும் சொல்லியிருக்கோம், அதையும் சொல்லியிருக்கோம்.
யார் கொடுத்தது? இந்த சிஎம் கொடுத்தாரா?
யார் கொடுத்தாங்க sir?
அது யார் கொடுத்தாங்க Laptop?
Fan, cycle, laptop
One second one second.
ஆடு மாடு
பாத்தீங்கன்னா எல்லா அரசும் தான் நீங்க சொல்லிருக்கீங்க.
ஆடு மாடெல்லாம்
ஆடு மாடு
ஆடு மாடு யார் கொடுத்ததுங்க? ஆடு மாடு யார் கொடுத்தது?
யார் கொடுத்தாங்க சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க.
இல்லை யா
இல்லை தெரிலண்ணா, நீங்கள் இவ்வளோ கேட்டீங்களே, கேளுங்க.
இல்ல சார், சார் அதை தான் நானும் சொல்றேன்
இவர் கொடுக்கல, இப்ப இருக்கிற
ஆ
சார், சிஎம் தான் சொல்றேன் நானு.
முதல்வர் கொடுக்கல. ஆஹ் அதுதான் அப்ப பொதுவாக சிஎம் தான் சொன்னோம்.
இப்போ முதல்வர் கொடுக்கல, அதுதான் பொதுவான சிந்தனையில் தான் சொன்னாங்க. எல்லா சிஎம்மையும் தான் அங்கே சொன்னாங்க.
இல்லை சார், இல்லை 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 எல்லாருமே எல்லாருமே கொடுக்குறாங்க,
ஓகேங்களா?
அப்போ எல்லா சிஎம்மும் தப்பு
எல்லாம் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை
சார் நான் வந்து உங்களை வந்து குறை
பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
தப்பு
இல்லை
சொல்ல சார்.
பண்ணாங்கன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் சொல்லலையே.
இல்லை அந்த அந்த கொடுக்கறத வச்சு காரணம் காட்டி, அந்த
தப்பு பண்ணாங்க நீங்கள் சொல்கிறீங்களா?
சிஎம்
தப்பு
கொடுக்கறத காரணம் காட்டி
கனியமும் பண்றாங்க.
பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
மதுவை விற்காதீங்கன்னு தான் சொல்றேன்.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ கொடுத்தாங்கன்னு சொன்னேன், தப்பு பண்ணாங்க நான் சொல்லலையே.
ஆ
இல்ல
நீங்கள் சொல்றீங்களே,
கொடுத்தது தப்பு
நாங்க டயலாக் கூட நாங்க நாங்க டயலாக் கூட என்ன சொல்லிருக்கோம்
தைரியம் இருந்தால் இங்கே வந்து சொல்லுங்க. தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லுவா, இங்கே
இல்ல இல்ல கொடுத்தது
கவனிச்சீங்களா?
வாங்க.
என்ன?
உங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்ல, நீங்க கூட்டு வந்து இறங்கியே பேசலாம்னு தான்
தைரியம் தான் இங்கே வந்து சொல்லுங்க, தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க.
நாங்க வந்து
சொல்லியிருக்கோம்.
கேமரா எடுத்து ஷூட் பண்ணுங்க.
இல்ல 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 நாங்க வந்து நின்னா இல்ல இல்ல நீங்க சொல்றது சொல்றேன்.
நான் சொல்லலை தப்பு பண்ணுறாங்கன்னு நாங்கள் சொல்லலை.
நாங்க வந்து நின்னா செலிபிரிட்டி, அதுதான் நீங்க வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம்
நாங்க பத்திரிகையாளர், கேள்வி கேட்க தான் வந்திருக்கிறோம்.
சார் சார் நாம வந்து ராஜாஜி ஆட்சி அமையணும், காமராஜர் ஆட்சி அமையணும்னு
நீங்க வான்னா என்ன அர்த்தம் தெரியல. நாங்க வந்து எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நாங்க வந்து நின்னேன்.
வா, அவ்வளோ
பேசுறோம்.
என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா. ரைட், இப்போ சொல்லுங்க, என்ன சொன்னது அப்படியே சொல்லுங்க.
இல்ல நீங்க எல்லா முதல்வரையும் சொன்னீங்களே, எந்த முதல்வர் சொன்னீங்க அதை சொல்லுங்க.
இல்லை அதை சொல்ல, இந்த முதல்வர்
யாராச்சும்
ஏ நாங்க எல்லா
சொல்றீங்களா?
முதல்வரை சொல்றீங்களா?
முதல்வரும் சொல்றோன்ற
இல்ல அவர் சொன்னாரு
சரி, ப படம் பார்த்தீங்களா?
இல்ல இல்ல
ஆடு கொடுத்தாங்க மாடு கொடுத்தாங்கன்னாங்க. ஆமா அவங்க கொடுத்தாங்க.
ம் ஆமாம்
ரெண்டாவது இவர் வந்து ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் கொடுத்தாங்க பஸ் இலவசம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க எந்த சிஎம் சொல்ல வரீங்க?
எல்லா சிஎம் தான் சொல்றோன்ற
எல்லாம்
ஜெயலலிதாவை சொல்
நானு
சார்
பொதுவா பொதுவா
பொதுவாக தான் சொல்றோம்.
படம் பார்த்தீங்களா? இருங்க, படம் பார்த்தீங்களா?
சிஎம்ங்கிறது பதவி
நைன்டீன் செவன்டி ஒன்லேருந்து இது வரைக்கும் கொடுத்த எல்லாரையும் தான் டைலாக்ல இருக்கு. படம் பார்த்துட்டு பேசுங்க.
அப்ப எல்லா முதல்வருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னா நீங்க
தவறுன்னு
கண்டிப்பா.
சொல்றீங்க.
சொல்லலை, இதை சுட்டி காட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றோம், தவறுன்னு சொல்லலை.
சரி இப்ப என்ன? சரி சரி
ஆ
ஆ
கல் வந்து ஒரு ஆ கல் வந்து ஒரு உணவு. அது அது வந்து மது கிடையாது, அது வந்து ஒரு உணவு. கல்லுன்றது ஒரு உணவு. அது அதை வந்து நீங்கள் இதோட சேர்க்காதீங்க.
கல்லு அதான் கல்லு வந்து உணவுல சேராதுன்னு அது வந்து அதுவும் அதுவும் ஒரு மருந்து தான் சொல்லியிருக்கிறாங்க.
அது உணவு தான். அது அது ஒரு பானம், ஒரு இது நீ இல்லை இல்லை அது ஒரு பானம். அதை நீங்கள் வந்து போதைப் பொருளை ஆக்காதீங்க.
முதல் உணவு நீங்க இப்ப அடுத்தது பானம் வந்திருக்கிறீங்க.
அது மாரி மாற்றக்கூடாது, அது அதை மாற்றக்கூடாது. ஆமாம்.
அது அதை சொல்லிருக்கலாம், மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
சார் போதை இல்லைன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு அரசே வந்து அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு
கல் எடுத்துட்டு வரலாம் நீங்க மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
ஆ கல் வந்து அப்படி
சொல்றாங்க
இல்ல அதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க, கல்லை கொண்டு வரணுன்றதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க.
கிடையாது சார். ஆ ஆ நிறைய பேர் போராடுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ எங்களுது எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்லை, எது வேணாங்கிறத வச்சுதான் நாங்க படம் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ இல்லை, கல் குடிச்சிங்கன்னா உயிரிழப்பு உள்ள இப்படிலாம் ஏற்படாது.
எங்களுக்கு டாஸ்மார்க் வேணாம்,
ஆனால் இதனால வந்து தினம் பத்து பேர் தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எங்க இல்ல கண்டிப்பா இல்ல.
சார். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, சூப்பரான விஷயம் சொன்னீங்க
நாங்க மொத்தமா மது விலக்கு தான் கேட்கிறோம். எப்படி குஜராத் மாநிலத்தில் மது விலக்கு இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வரணும்னு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
சார். லாஸ்ட் சூப்பரா சொன்னீங்க.
இத
படம் வந்து முடிஞ்ச போது அந்த மட மதியம் வந்து சிஎம்ஏ வந்து மூடிடுறான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் லாஸ்டா ஒரு விஷயம் ஓப்பன் பண்றீங்க, இப்படி கூட நடக்கலாம்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
தோன்றதில்லை, ஏதாவது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
அதை நிறுத்த மாட்டாங்க, அந்த வருமானத்தை இழக்க
அப்போ மது வந்து
அதாவது இங்க பாருங்க,
அவங்க பண்றாங்களோ இல்லையோ, நீங்க
விரும்ப மாட்டாங்க.
இல்ல இல்ல அதோட கருத்து என்ன தெரியுங்களா?
பண்ணுங்கன்னு சொல்றீங்களா? இல்ல அவங்க யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க யோசிக்க வைக்கிறீங்களான்னு நாங்க கேக்குறோம்.
இல்ல சார் இருங்க, என்னை பேச விடுங்களேன், என்னை பேச விடுங்க. அதோட கருத்து என்ன தெரியுமா? திருந்த அவங்களெல்லாம் சொல்லிலாம் குறை கிடையாது, அவங்களுக்கு தப்பு கிடையாது, அவங்கெல்லாம் தப்பு கிடையாது. தப்பு யார் தெரியுமா? பொதுஜனம் தான் தப்பு. அவங்க திறந்து வச்சிருந்தாலும் நீ ஏன் போற, நீ ஏன் வாங்கி குடிக்கிற? பொதுஜனமும் இதுக்கு ஒரு காரணம். நீ ஏன் அவங்களே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, திறந்து வச்சிருக்காங்க அதனால தான் நாங்கள் குடிக்கிறோன்னு. இங்கே திருந்தறது யார் தெரியுமா? திருடனா பார்த்து தான் திருந்தணும், புரியுதுங்களா? நம்ம தான் திருந்த வேண்டியது. நம்ம நாம வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கு தான் அந்த லாஸ்ட்டாக அந்த கருத்தை சொல்லியிருக்கோம். இப்படி ஏதோ ஏதோ ஆல்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும், எது வேணாலும் நடக்கும் பின்ன பின்னாடி.
சரி, இப்போ
ஆனால் திருந்த வேண்டியது இங்கே யாரு? பொதுஜனம் தான் திருந்தணும்.
உங்க படத்துல இப்ப படம் பாக்கிறதுக்கு
உடனடியாக சட்டமன்றம் எப்படி கூடுன உடனடியாக அந்த காட்சி அமைப்பு வந்து டைரக்டா முதல்வர் வர்றாரு, எப்படி எப்படி சார்?
இல்லை சட்டமன்றம் கூடி அது இதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் நாலு படம் எடுக்கணும் நம்ம, புரியுதுங்களா?
அதை தான் சொன்னேன்.
சார் இதே கேரளால தான் மது நிறுத்துனாங்க சார். ஆனா இன்னைக்கு போதைக்காக பல வழியில வந்து போறாங்க ஜனங்கள்லாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா
சார் நீங்க நீங்க குஜராத்தை எடுத்துக்கவே இல்லையே சார்.
கஞ்சா, ஸோ இந்த மாதிரி அங்க அதிகமாகிட்டு கேரளால.
சார், குஜராத்துக்கு அந்த ஊருக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டில இருந்து நிறைய நிதி கொடுக்குது.
அதுதான் அதுதான் சொல்கிறேன்.
இங்க நம்ம கவர்மெண்ட் நடத்துறதுக்கு நிதி
இங்கே வந்து திருந்த வேண்டியது மனு, நம்ம திருந்தணும் முதல்ல.
சார் நிதி கிடைக்குதுங்கிறதுக்காக உங்க தம்பியோ உங்க அண்ணனையோ நீங்க இழக்க தயாரா இருக்கீங்களா மதுனால?
நம்ம வந்து மனசு வச்சு நம்ம திருந்தணும், நாம வந்து திருந்தணும். நம்மளோட குடும்பத்தை முதல்ல நம்ம நினைக்கணும், நம்ம பிள்ளை பொண்டாட்டியை நினைக்கணும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார் எனக்கு.
அப்படி நாம முதல்ல நினைச்சு நம்ம திருந்தணும். அதுதான் தீர்வு. இங்க அரசாங்கத்தை குற்றம் சொல்றதோ அதை சொல்றதோ இங்க தீர்வு ஆகாதுன்றது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், இன்னைக்கு வடபழனியில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்டிருக்கிறதுல கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க சார். பெரும்பாலும் பேர் நாற்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்காங்க. வடபழனி ஏரியாவிலையும் கோடம்பாக்கத்து ஏரியாவிலையும் ஒட்டக்கூடிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்ல யாரும் எண்பது வயசுல சாகலை, எண்பத்தஞ்சு வயசுல சாகலை, நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல சாகுறான் செத்துருக்கான்னா பத்துக்கு எட்டு பேர் குடியினால் தான் செத்துருக்கான்.
சரி சார், நீங்க படம் பார்க்கறதுக்கு இப்போ ஒரு ரெண்டு கட்சிக்காரங்க கூட்டு வந்தீங்க, மது குடிப்போர் சங்கம். அவங்க மதுவை எதிர்த்து, அதாவது நீங்க முடக்குனீங்கன்னா அவங்க சவுண்ட் கொடுப்பேன்றவங்களை கூட்டு வந்து படம் பார்க்க வச்சீங்க, எதுக்காக?
இல்லை அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு தான் ஆதரவு இல்லை இல்லை ஆப்போசிட் ஆதரவும் கிடையாது.
அவங்க அதை ஆப்போசிட் நீங்க நிறுத்துறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஆப்போசிட் ஆகிறவங்களை கூட்டு வரீங்களா ஏன்னு கேக்குறோம்.
அப்படி நீங்க ஏன் வந்து மதுவை ஊக்கப்படுத்திக்கிட்டு
சார் இருங்க
அவங்களுடைய அவங்களோட சின்னமே பாட்டில் தான்.
இருக்கீங்களே, இதை பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெரிவிக்கிறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு வந்து காட்டுறோம்.
இருங்க, அதுதான் குடிக்கிறவங்க கிட்ட தானே சார் போய் குடிக்காதன்னு சொல்ல முடியும், குடிக்காதவங்க கிட்ட போய் சொல்லி என்ன பண்ண போறீங்க?
மதுவை ஊக்கப்படுத்தாதீங்க, சொல்லுங்க, இந்த மாதிரி இன்னல்கள் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டு வரோம்.
அதான் கேக்குறோம், நல்ல ஒரு நாலு பேர் குடிகாரனை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கலாமேன்னு தான் கேக்குறோம்.
சார் ஓவரா பேசுங்க சார், ஓவரா பேசுங்க, அப்பதான் கிளியரா கிடைக்கும்
சார், உங்க படத்தின் மூலமா மது விலக்கு நடக்குதோ இல்லையோ, இந்த குறைஞ்சபட்சம் அந்த பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களே, அதுவாவது கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
கம்மி ஆகணும்னு நினைச்சுதான் சார் எடுக்கிறோம். நடக்குது நடக்கல, அதாவது அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க முடியுமா? நாம நம்மளான முயற்சியை பண்ணிக்கிட்டே இருப்போம், கல் விட்டு எடுப்போம், கனிஞ்சு கனி விழுந்தா சந்தோஷம், வேலையா நம்ம முயற்சி பண்ணுங்கிற சந்தோஷம்.
சரி சார், நீங்க மது சார் இது வரைக்கும் எந்த ஒரு டாஸ்மாக்லயும் பாத்தீங்கன்னா ரசீது கொடுக்கறது இல்லை. அதனால அவன் மது குடிச்சான் செத்தானா இல்ல வேற என்ன செத்தானா எதுவும் தெரியல. ரீசெண்டா பாத்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்டு ஒருத்தன் செத்தானா, அதுக்கு முன்னாடி மது குடிச்சிருக்கான்.
சார் அபூர்வம்.
பரோட்டா இல்ல இல்ல அதுதான் சொல்லுவாங்க சார்.
ஆ
ஏன் சார் அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க படத்துல?
சார், நான் இப்போ எது எது அதீதமாக இருக்கோ அதை பற்றி தான் சார் பேசணும் சார்.
ரசீது ஏன் போடல? ஏன் ரசீது கொடுக்கல?
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எது இருக்கோ அதை பற்றி தானே பேசணும். நான் பத்து சதவீதம் தான் நான் ஏன் பேசணும்? தொண்ணூறு சதவீதம் மதுவினால் இறக்குறான்னு சொல்கிறேன். நான் இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சகரையில் ஒரு ஆக்சிடென்ட்டு, கல்யாணம் ஆகி மறு வீட்டு விருந்துக்கு வந்தவன் நண்பர்களை பார்த்துட்டு மது அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு பைக்கில் வந்திருக்கான். அந்த ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். கல்யாணம் ஆகி வெறும் பதினஞ்சு நாள்ல. அப்போ அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
நீங்கள் ஒரு மரணத்தை தான் பதிவு பண்ணுறீங்க. இங்கே வந்து குடியால தினமும் ஒரு நூறு மரணம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
நீங்க தினமும் பார்க்கலாம்
அது யாரும் தெரியல.
அதான் சார், அதுக்கு என்ன ப்ரூஃப்? மது தான் குடிச்சா செத்தா ப்ரூஃப் இருக்கு?
சார்.
என்ன ரசீது?
பேப்பர்ல உங்களுக்கு தெளிவா பேப்பர்லயே கொடுத்துருக்கான். அவன் குடி போதையில் அவர் வண்டி ஓட்டும் பொழுது அவர் வந்து அடிபட்டு இறந்து போனார்
இல்லை இல்லை, அவர் கேட்குறது அது இல்லை சார், அந்த ரசீதெல்லாம் கொடுக்க மாட்றாங்களே, அதுக்காக எதனா சொன்னீங்களான்னு கேட்குறாங்க.
சார்.
நீங்கள் சொல்கிறது
நீங்க ஒண்ணு இல்ல, கிட்ட வந்து ஊதுனாலே போதும், அதுதான் ரசீது.
இல்லை, அதுக்கு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு காட்சி இருக்குது இல்லை. பாட்டிலில் என்ன இருக்குன்னே போடலை, ரசீது எப்படி தருவாங்க? டிஸ்க் அந்த பாட்டிலில் பிரிஸ்கிரிப்ஷன் என்னென்ன இருக்குதுன்னு கொடுத்த இருந்தால் தான் உங்களுக்கு இது கொடுப்பாங்க.
அதுக்குள்ள என்ன கலந்துருக்குன்னே போடல.
நீங்கள் எப்போ நீங்கள் குடிச்சிங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு ஆகக்கூடாதுன்னு தான் அதெல்லாம் அவங்க போடுறது இல்லை.
அது மட்டும் இல்ல, அவங்க தான் போர்ட்லயே முதல்ல வச்சிடுறாங்களே, மது நாட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு சொல்லி தெளிவா வச்சிடுறாங்க.
இல்ல சார், ஆந்திரால தான் ரசீது கொடுக்குறாங்க. ஆந்திரால ஆந்திரால கொடுத்துட்டு இருக்காங்க, ரெசிப்ட் கொடுக்குறாங்க.
நம் அண்ணே, நம்ம தமிழ் படம் எடுத்திருக்கோம், அதுக்காக பேசுங்க.
சார் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் சார் இந்த படத்துக்கு அப்புறம் மன்சூர் அலிகான் மது குடிக்கிறதை நிறுத்திட்டாரா?
ஆந்திராவுக்கு போக வேணாம்.
எங்களுக்கு அதை சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அப்பப்போ குடிப்பேன், அதே நிறுத்தணும்னு தோணுது. மன்சூர் அலிகான் நிறுத்தி இருக்கிறாரா?
அது எனக்கு தெரியாது சார்.
அதுல அது வந்து அவரோட
ஏன்னா நம்ம
அது அது இல்லை
பர்சனல்.
ஒரு நீதி சொல்றோம்னா நம்ம முதல்ல
இல்லை சார், இல்லை ஆ அப்படி அப்படிலாம் நான் யாருமே நீதி சொல்ல முடியாது சார்.
அப்படி அப்படி கிடையாது. இங்க பாரு, அப்படி கிடையாது.
அப்படிலாம் நான் யாருமே நீதி சொல்ல முடியாது சார்.
அப்படி சொல்லாதீங்க.
கண்ணதாசன் மாதிரி மிக மன்னிக்கணும், கவிஞர் கண்ணதாசன் மாதிரி மிகப்பெரிய அந்த மது விரும்பி யாருமே கிடையாது.
வேண்டாம்.
உண்மை
அவர் எத்தனை பாட்டுல சொல்லியிருக்காரு? அவரை நீங்க சொல்லாதன்னு தடுத்தீங்களா?
கண்டிப்பா படம் வந்து மன்சூர் அலிகான் படம் மாதிரியே இல்லை, வேற லெவல்ல இருக்குது, லாஜிக்காகவும் இருக்குது.
ஆ
அந்த பழக்கருப்பையா நாஞ்சில் சம்பத் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல, உண்மையாக சிறப்பாக இருக்குது எல்லாமே. கே எஸ் கே
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
எஸ் ரவிக்குமார் இந்த டீம்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
நன்றி.
ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்பார்ப்புன்னு நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் விட்டு வைக்கல, சிறப்பாக இருக்குது. இந்த படத்தால் ஏதாவது மாற்றம் தமிழ்நாட்டிலையும் இந்தியா லெவல்லையும் ஏற்பட்டு அது உங்களுக்கு கிடைச்ச வெற்றி.
சார் ஏற்கனவே சார் ஏற்கனவே ஏற்கனவே
ஏதாவது ஒரு வரும்னு நம்புறோம்.
இல்ல இல்ல
இப்போ வந்து ஒரு மினிஸ்டர் மதுவால தான் உள்ள போனாரு.
ஆமா
இப்போ ரெண்டாவது ஒரு மினிஸ்டர் போட்டிருக்காங்க. அவரை கூட்டு வந்து இந்த படத்தை பார்க்க வைப்பீங்களா? கோரிக்கை வைப்பீங்களா?
அந்த ஏன் அது அது
சார், நான்
நல்லா வில்லன் மாதிரி
அந்த வேலை
சார்
கேட்பாங்க.
நமக்கு இல்லைல்ல.
எப்பவுமே நாங்கள் பொது வெளியில ஒரு படம், இப்போ நீங்கள் இதை பற்றி சொன்னீங்கன்னா அவருக்கு அந்த ஆர்வம் வந்து என்னதான் சொல்லியிருக்காங்க அந்த படத்தில் அப்படின்னு அவர் வந்து பார்த்தாருன்னா நாங்கள் வரவேற்கிறோம். இதை நாங்கள் அழைப்பதை கொடுத்து சொல்லுவாங்க, எல்லா விசேஷத்துக்கும் தனித்தனியாக இப்போ வீட்டில் சொல்ல முடியாது. ஒரு WhatsApp இல் குரூப்பில் மெசேஜ் போட்டோம்னா விருப்பம் இருக்கவங்க வரப்போகிறாங்க. அவர் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வரட்டும்.